சும்மா சுத்திட்டு இருக்கிறாங்க கொலை பண்ணிட்டு ஒரே மாசத்துல வெளியே வந்து நிம்மதியா இருக்கிறோம் இங்க நம்ம செத்தா கேட்க கூட ஆள் இல்லைங்கிற நினைப்ப உண்டு நம்ம கிட்டதான் பதவி கிடையாது இல்ல பதவி கிடையாது கேட்கறதுக்கு ஆள் கிடையாது பேசறதுக்கு ஆள் கிடையாது இது அண்ணாவே கூட்டம் அவனை நம்ம வெட்டிட்டு போவோம் நம்ம வெட்டிட்டு அவன் நிலத்தை எல்லாம் எடுத்துப்போம் அவனை ஊரோட காலி பண்ண வச்சிருவோம் இதுதான் அவங்களுடைய திட்டம் நம்ம கேட்கற கால் இருந்தா நம்மளுக்கு ஒரு பதவி இருந்தா ஒரு தலைவர் வந்து இருக்க வேண்டிய இடத்துல நம்ம வச்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காரு அப்ப நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யணும் அது ஒன்னா தான் ரூடோட ஒன்னா ஜாதியோட ஒன்னால இருக்க ஒட்டுமொத்த ஒட்டு தமிழ்நாட்டுல இந்த மக்களுக்கு இங்க அழிச்சா எங்க வேணாலும் மணக்கரை அடிச்சா சுந்தரவாண்டி விடணும் கீழே எல்லா இடத்துலயுமே பிரச்சனை வரும்னு அவன் தெரிஞ்சுக்கணும் ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்தது இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருக்குது தூத்துக்குடியில் அடிச்சா சிவகங்கையில ராமநாட்டிலையும் எல்லா இடத்துலையும் திருப்பி அடிப்பான் அவன் கணக்கு சிரிப்பு அடிப்பான்னு தெரிஞ்சா அவன் பிரச்சனை இல்லாமல் இருந்தான் அந்த நிலையெல்லாம் எப்படி மாறிச்சு கட்சி ஒன்னா இருந்த கட்சி ஒரு கட்சியா இருக்கும்போது பிரச்சனை கிடையாது ஊருக்குள்ள பிரிவினையா வரும்போது அதெல்லாம் மங்கி போயிருக்கு நம்மளோட எழுச்சி அதெல்லாம் மங்கி போயிருக்கு அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் அப்படி இருந்தாங்க அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு எல்லாரும் தொழில் குடும்பம்னு ஆயிடுச்சு இன்றைக்கி அவங்க அந்த மாதிரி இறங்கி பண்ண முடியாது இன்றைக்கி அந்த மாதிரி பண்ண வேண்டிய தேவையும் இல்லை நம்மளும் படித்து முன்னேறிட்டோம் நம்மளுக்கும் சுய முன்னேற்றம் தான் தேவை நம்மளுடைய குடும்ப முன்னேறது தான் நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறோம் அதை விட்டுட்டு நம்ம நம்ம முன்னேற்றம் இருக்கும்போது அவன் வந்து வெட்டிட்டு போயிட்டான்னா அந்த ஊரில் தானே நமக்கு என்ன பிரச்சனை நாளைக்கு இந்த ஊருக்கு வரும் அவன் அங்கே வெட்டி அவனுக்கு பிரச்சனை வராட்டி அவன் அடுத்த ஊரில் வெட்ட ஆரம்பிப்பான் அடுத்த ஊரில் வெட்ட ஆரம்பிக்கும் போது பிரச்சனை நம்மளை தேடி வரும் அப்போ நம்ம கூட உணர்வோடு இருக்கணும் நம்ம சமுதாயமாக ஒன்றா இருக்கணும் ஊராக ஒன்றா இருக்கணும் கட்சியாக ஒன்றா இருக்கணும் கட்சி ஒரு அமைப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வரும் நம்மளுக்கு ஒரு அதிகாரத்துக்கு நம்ம போகணும் இல்லை இன்னைக்கு நம்ம பசங்களை என்ன பண்ணுறாங்க ஊரில் பாதி பேர் வேலைக்கு போயிட்டு என்ன எங்கே போகிறாங்க நேராக மைன் ஷாப்புக்கு போகுது அங்கே போகாமல் அடுத்த அன்னைக்கு நைட்டு தூங்குறதே கிடையாது குளியும் இல்லாமல் தூங்குறது கிடையாது பத்து மணிக்கு முன்னாடி கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு குடிச்சாதான் அவனுக்கு தூக்கமே வரும் நம்மளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க பெண்களுக்கெல்லாம் இருந்து அவங்களுக்கு பணம் வருது நம்ம வீட்டில இருந்தே எடுத்து நம்ம கிட்ட குடிக்கலாம் இவன் டெய்லியும் குடிக்கிறவன் என்னைக்காவது உணர்வு வருமா ஊருங்கிற உணர்வு வருமா ஜாதிங்கிற உணவு வருமா கட்சின்னு வருமா எந்த உணர்வும் இல்லாதவன் எப்படி முன்னேற முடியும் உலகத்துல எங்கேயுமே அப்படி முன்னேறணும் சரித்திரமே கிடையாது நம்மளை என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க எஸ்சி தாழ்த்தப்பட்டவர் இல்ல அசீகமா இருக்கு இல்லை சொல்றதுக்கே வெளியே போய் சொல்ல முடியுமா நான் தான் எஸ்சி பையன் எஸ்சி பொண்ணு ஸ்கூல்ல கேட்டா காலேஜில் கேட்டா நம்மளுக்கு அசிங்கமாக இல்லை அவன் சும்மா ஒன்றும் நம்மளை எஸி ஆக்கி வைக்கிற நம்ம வெளியே பேசலாம் நம்ம எஸி ஆக்கிட்டான் தப்பா ஆக்கிட்டான் வீரவசனமெல்லாம் நானும் பேசிட்டேன் ஆனால் நம்ம நமக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம சுய பரிசோதனை செய்யணும் ஒரு ஒரு கூட்டமாக நம்ம சேரவே முடியறது இல்லையே ஒரு பத்து வருஷம் சேர்ந்தா அதுக்கப்புறம் அடுத்த நூறு வருஷத்துக்கு பிரிஞ்சே கிடக்க வேண்டியது இருக்குது போதைக்கு கடுமையாக வேண்டியது இருக்குது அப்படியெல்லாம் இருக்கும் போது நம்மளை எஸியாக தான் நம்ம இதனால தானே நம்ம எஸியாக இருந்தோம் ஐநூறு வருஷமா அவன் எல்லாம் படையை திரட்டி நாட்டை பிடிக்க முடிஞ்சிது அந்த அளவு மன்னராக இருந்தான் நம்ம படையை திரட்டவும் முடியல பிடிக்கவும் முடியல அதனால அவன் என்ன அடிமைப்படுத்தி வச்சுட்டான் நம்ம நிலத்தை எல்லாம் முடிங்கி நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுக்கிறான் இன்னைக்கு நிலத்தை எழுந்துட்டு நம்ம எஸிக்கு கொடுத்துட்டு நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம் அவ்வளவுதான் நம்ம இப்படியே இருக்கணும் அவன் கொடுக்குற இடத்துல இருந்துக்கணும் அப்ப நம்ம விட்ட நிலையெல்லாம் இது மீண்டு பெறணும்னா நம்ம இப்ப விட பத்து மடங்கு உழைக்கணும்